உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியா ஒளியா. ஆதிக்கமான ஆக்கல் செயல் பண்ணும் ஆதிக்கம் படைத்தவரும் என்று முதன்மையாக வரும் ராஜயோகம் கொண்டவரும் மற்றவரையும் தம்மை போல் நேசிக்கும் தாயில்லம் கொண்டவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்ம சொப்பனம் போன்றவரும் சிம்மராசி கண்மணிகளே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாகவே காலபுருஷனுக்கு இது ஐந்தாவது ராசி, ஸ்திரராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி, சிம்ம ராசி. இந்த சிம்மராசியில்தான் மகம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரமும், உத்திரம் ஒன்றாம் பாகம் நட்சத்திரமும், பூரம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரமும் ஆக ஒம்பது நட்சத்திரம் உள்ளடங்கிய அருமையான நெருப்பு ராசி, சித்தர்களை அருளாசி பெற்ற ராசி இந்த சிம்ம ராசி. இந்த சிம்மராசி காலபுருஷனுக்கு ஐந்து கூடிய இடம் என்பதால் பூர்வ புண்ணியஸ்தானமாக கருதப்படுகின்றது. குலதெய்வ வழிபாட்டை அதிகம் மேற்கொள்கின்றவர்கள், மூதாதையர்களின் அருள்கடாட்சம் அதிகம் பெற்றவர்கள், பித்தர்களின் அருளாசியும் அதிகம் பெற்றவர், சித்தர்களின் அருளாசியும் பெற்ற, முருகப்பெருமான் அருளாசி பெற்ற மகா யோகம் கொன்ற மெகா யோகசாலிகள் இந்த சிம்மராசியில் உதித்தவர்கள். பொதுவாகவே இந்த ராசிக்கு சூரிய பகவானும் சந்திர பகவானும் இணையும் பொழுது அமாவாசை யோகம் ஏற்படுகிறது. இவர்கள் மத்திய வயதுக்கு மேல் கதை கட்டுரை காவியம் எழுதும் வல்லவராகவும், நல்ல பேச்சாற்றல் மிகுந்தவராகவும், ஏன் மிக பெரும் நாடக ஆசிரியராகவும் கதாசிரியாகவும் கற்பனை கெட்டாத கவிதை வளங்களை வாரி வழங்கும் வல்லவராயிருப்பார்கள். சில சினிமா துறையில் கொடிகட்டி பறப்பார்கள். சில எழுத்து பேச்சு மூலம் பெயர் புகழ் பெற்று உன்னதராய் வலம் வருவார்கள். இது இவர்கள் செய்த புண்ணியம். இவர்களுடன் இவருடைய இயக்கக்கூடிய விதிநாயகன் என்று அழைக்கப்படும் லக்னாதிபதி இந்த சிம்மராசி இணையும் போது லக்னம் சூரிய பகவான் சந்திர பகவான் இணைந்து அவை கேந்திரமாகவோ கோணமாக இருக்கும் பொழுது இந்த இடத்திற்கு பப்ளிக் செல்வாக்கை உருவாக்கக்கூடிய பர்வத யோகம் ஏற்படுகிறது. இதனால் இவர்கள் மத்திய வயதுக்கு மேல் பிரபலம் படுத்தவராக, மிகச்சிறந்த மந்திரியாகவும், மிகச்சிறந்த அரசியல்வாத அதீத தனயோகம் பெற்றவரும், ஊரே வியந்து பார்க்கும் உன்னத ராஜயோகம் பெற்றவராக இப்படிப்பட்ட அமைப்பை பெற்றவர்கள் இருக்கின்றார்கள். இது நிதர்சனமான உண்மை. இப்படி ஒரு அமைப்பு அமைவது பல லட்சம் ஜாதகத்தை ஆராய்த்து பெண் பார்த்தால் லக்னாதிபதியும் விதி என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதியும் கதி என்று சொல்லக்கூடிய சூரியனும் மதி என்று சொல்லக்கூடிய சந்திரனும் ஒரே நேர்கோட்டு பாதையில் அமைவது சிலருக்கு தான் அமையும். ஏனெனில் இப்படிப்பட்ட அமைந்தவர்களுக்கு இவர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்து குருவின் ஆட்சி உச்சம் பெற்று ஐந்து இடத்தை பார்த்து கொண்டிருக்கும். அவர்கள் தான் இப்பிறவியில் இப்பிறவி ராஜயோக பலனை அடைவார்கள். இப்படிப்பட்ட ஜாதகம் ராஜாங்க ஜாதகம், ராஜாதி ராஜயோக ஜாதகம் என்றே நாம் கூறலாம். இவர்களை பெரும் பணக்காரன் குருபகவானும் பார்க்கும் அமைப்பு ஒரு ஜாதகருக்கு ஏற்பட்டால் இந்த ஜாதக அதீத புகழ் படைத்தவராய் அனைவரையும் பாராட்டும் அனைவரையும் போற்றும் மகா வல்லமை பெற்ற மிக பெரும் சக்தி படைத்தவராக இருப்பார். அதனால தான் இந்த ஜாதகர் லக்னாதிபதி சூரியன் சந்திரன் அணிவது அதீத சக்தி படைத்த அதீத மகாசக்தி யோகம் ஆகும். ஏனெனில் இந்த சிம்மராசிக்கு பன்னெண்டு கூடிய சந்திர பகவான் இணையும் பொழுது மகாசக்தி அருள் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். இது நிதர்சனமான ஒன்று. இவருடன் லக்னாதிபதி இணையும் பொழுது இந்த ஜாதக நல்ல தன்னம்பிக்கை உடையவராகவும் நல்ல பொருள் வளம் உடையவராகவும் நல்ல உடல் பலம் பெற்றவராகவும் மனபலம் பெற்றவராகவும் புகழ் பலம் பெற்றவராகவும் உலகாலும் நாட்டுக்கே மிக பெரும் நாயகராய் வலம் வருவார். ஏன் உலகத்திற்கே ஒளி கொடுக்கும் உத்தமராய் வலம் வருவார். லக்னாதிபதி சிம்மப்பட்டில் இருப்பது நல்ல வெற்றியை கொடுக்கும், நல்ல சுறுசுறுப்பை கொடுக்கும், செயல் காரிய வெற்றியை கொடுக்கும். இவர்கள் செய்கிற தலைவர் ஸ்தானம் இவர்களை தேடி வரும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என் போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் என்று சொல்லும் அளவுக்கு இந்த லக்னாதிபதி சூரியன் சந்திரன் இணையும் பொழுது இவர் உலகத்தை போற்றும் தலைவராக, உலகமே இவரை வ வணங்கும் தலைவராக அமைவார். இது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. அந்த லக்னாதிபதி இந்த சூரிய வீட்டில் அமையும் பொழுது இங்கே பவராக சூரிய பகவானே செயல்படுவார். எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, அவர் ரிஷப லக்கணமாக இருந்தாலும் சரி, துலா லக்கணமாக இருந்தாலும் சரி, கன்னிகா லக்கணமாக சரி, அந்த லக்னாதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது இந்த சூரிய பகவானை ஆட்சி விட்ட சூரியனை போல் செயல்பட்டு சுறுசுறுப்புள்ளவராகவும் செயல்காரியம் செய்பவராகவும் அநேகரை ஆதரிக்கும் ஆர்ப்பாட்டம் பெற்றவராகவும் அநேகரை மதிமிக்க மிக பெரும் புகழ் பெற்றவராக உலகமே போற்றும் உத்தமராக வளபெறும் ராஜயோகம் பெற்றவர் லக்னாதிபதி கேந்திரத்தில் சூரியன் விட்டு அமையும் பொழுது இவர்கள் மத்திய வயது ஐம்பது ஐம்பத்தி ஒரு வயதுக்கு பிறகு தான் மிக பெரும் உலக புகழ் கிடைக்கும். அனைவரையும் ஆதரிக்கும் நற்மக்கள் பட்டியலிலும் மிக பெரும் சிறந்த தனவாளர், பொருளாளர், அருளாளர் என்ற படுக்கிறது உலகமே வியந்து பார்க்க உன்னத ராஜயோகம் இப்படிப்பட்ட அமைவது மத்திய வயதுக்கு மேல் அமைகிறது. உண்மை, உண்மை, உண்மை.